திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 152. பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்கஅடைத்தன துன்புறு காலம் துரிசுற வர மேன்மேல் அன்புடையார்கள் அழுது அகன்றார்களே அப்படின்னு. துன்பப்படுற காலம், அதாவது துன்பம் நம்ம வரப்போகுதுங்கிறது வேகமாக வந்துருச்சான். அப்போ நம்மளுக்கு நம்ம மேலே அன்பாக இருக்கக்கூடியவங்களும் அவங்க அந்த உயிர் பிரிஞ்சு போகிறத தடுக்க முடியாது யாராக இருந்தாலும் அப்படிங்கிறாரு. பந்தல் பிரிந்தது, அதாவது இந்த உயிருக்கு பந்தல் மாதிரி இந்த உடம்பு இருக்குது. இந்த உடம்பு அப்படியே கெட்டு அது பிரிய ஆரம்பிச்சிது. அந்த கட்டு போயிருதான், உடம்பு கெட்டு போயிடுது. அப்போ அந்த 9 வாசல், நம்ம கண் 2, காது 2, மூக்கு துவாரங்கள், அப்புறம் மலை ஜலம் கழிக்க இந்த துவாரங்கள் 9 துவாரங்களும் நம்ம உயிரோடு இருக்கும்போது திறந்துருந்துச்சு. ஆனால் அந்த உயிர் பிரிஞ்ச உடனே இந்த 9 வாசலை அடைச்சிருமா. அப்படி இருக்குது இந்த உயிர் நிலையில் அது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. நம்ம கூட அன்பாக இருக்கிறவங்களும் அழுது புரளத்தையும் செய்ய முடியுமே தவிர அந்த உயிர் பிரிஞ்சு போகிறத தடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. இதையே அப்பர் பெருமான் சொல்கிறாரு. எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியை எண்ணினல்லால் கண்ணிலேன் மற்றோர் கலை கண் இல்லேன் கழலடியே கைதொழுது காணினல்லால் ஒன்னுள்ளே 9 வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் அப்படிங்கிறார். இந்த உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் இந்த 9 வாசல்களும் அடைச்சிக்கிறோம். அந்த நேரத்தில் எனக்கு வந்து புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் அப்படிங்கிறார். அதுக்கு அப்போ அந்த நேரத்துக்கு நான் இப்போமே உன்னைய வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனை அப்போ வந்து எனக்கு அருள் புரியணும். உயிர் அந்த பிரியக்கூடிய நேரத்தில் எனக்கு எந்த அவஸ்தையும் படாமல் நல்ல நிலைக்கு போகணும் அப்படிங்கிறத இறைவன் திருவடியை சென்று அடையிறதுக்கு எனக்கு வழியை காமி அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. நம்மளும் இதை கடைபிடிப்போம். திருச்சிற்றம்பலம்.